தமிழகத்திலேயே திருவாரூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் தேருக்கு அப்புறம் மிகப்பெரிய தேர் அப்படிங்கிற பெருமையும், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலேயே எடை அதிகமான தேர் அப்படிங்கிற பெருமையும் நம்ம திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் தேருக்கு தாங்க போய் சேரும். வணக்கம், நான் உங்கள் ரோஹித் குமார். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது the history explorer Tamil. இன்னைக்கு நம்ம நெல்லையப்பர் தேரோடைய வரலாறையும் இப்போ அந்த தேர் அடுத்து தேரோட்டத்துக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கு, அதையும் நம்ம வந்து இந்த காணொலியில் தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நெல்லையப்பர் கோயிலில் தேரோட்டங்கிறது வந்து பல நூற்றாண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்கு. பாண்டியர்கள் காலத்துலேருந்தே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ இருக்க இந்த தேர் வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. நாயக்கர்களோட பிற்கால ஆட்சி காலத்தில் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இது திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு தெளிவான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. இந்த தேர் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. முன்னாடி இந்த தேர் பதிமூணு அடுக்குகளாக இருந்ததுங்க. ஆனால் இப்போ வந்து அஞ்சு அடுக்குகளாக மாற்றிருக்காங்க. பாதுகாப்பு இதுக்காண்டி அஞ்சு அடுக்குகளாக மாற்றிருக்காங்க. தேரோட உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சுலேருந்து எண்பத்தஞ்சு அடி முடியும் இது தேரோடைய உயரம்ங்கிறது இருக்குது. இதோடைய அகலமும் நீள அகலமும் நீளமும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அடி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம் என்னன்னா, இந்த தேரோட எடைங்கிறது வந்து நானூற்றி ஐம்பது டன்னுங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டிலேயே எடை அதிகமான தேர்னு கூட சொல்லலாம். முழுக்க தேக்கு மரத்தால் ஆனது ஆனதுங்க. இந்த தேர்ல வந்து இந்த தேர்ல இருக்க எல்லா சிற்பங்களும் வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதம், ராமாயணம் போன்ற இதிகாசங்கள்ல இருந்து எடுத்து சிற்பங்கள் வந்து இங்க பண்ணியிருக்காங்க. எவ்வளவு அருமையா பண்ணியிருக்காங்க பாருங்க. இருக்க சிற்பங்கள் பார்க்கும்போது இது நாயக்கர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு தேரா தான் இருக்கு. ஏன்னா வந்து அவங்களுடைய ஆடைகள் ஆடைகளா இருக்கட்டும், அவங்களுடைய ஹேர் ஸ்டைலா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது இது நாயக்கர் காலத்துல கட்டப்பட்ட தேரா இருக்கலாம். ஒரு ஒரு இசைக்கருவிகளை வாசிக்கிற மாதிரி செதுக்கியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு சிவகணம் வந்து ஒரு யாழி மேல உட்காந்து, சிங்கத்துக்கு மேல உட்காந்து சங்கூதுற மாதிரி இருக்கு. எவ்வளவு அழகா செதுக்கியிருக்காங்க பாருங்க. யாளிகளாகட்டும், இங்க இருக்க மனிதர்களாகட்டும், இங்க இருக்க தெய்வங்களின் சிலையாகட்டும், எல்லாமே தத்ரூபமா செதுக்கியிருக்காங்க. இந்த தேர்ல இங்க சைடு சைட்ல எல்லாம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா போருக்கு செல்ற காட்சிகள் வந்து இங்க நிறைய செதுக்கப்பட்டிருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், குதிரையில வந்து போர் வீரர்கள் வந்து அவங்களோட வாளோட கேடயத்தோட போருக்கு செல்ற காட்சியை வந்து இங்க செதுக்கியிருக்காங்க.
இந்த சிலையை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த யானை எவ்வளோ பெரிய யானை. ஆனால் அந்த யானையே வந்து பார்த்தீங்கன்னா யாழிக்கு வந்து ஒரு அவர் அந்த யாழியோடைய கால் சைஸுக்கு தான் இருக்குது. அப்போ யாழி எவ்வளோ பெருசாக இருக்கும்னு பாருங்கள். ஃபுல்லாக போருக்கு செல்கிற காட்சிகள். இங்கே வந்து கர்ப்பிணி பெண் உட்காந்துருக்கிற மாதிரி செதுக்கியிருக்காங்க பாருங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணப்பர் வந்து கண்ணப்பருடைய சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க பாருங்க. சிவபெருமான் கண்ணப்பரை பார்க்குற மாதிரி, கண்ணப்பர் சிவலிங்கத்தை வந்து காலை வச்சு மிதிக்கிற மாதிரி, கண்ணை கொடுக்குற மாதிரி செதுக்கியிருக்காங்க செதுக்கியிருக்காங்க பாருங்க. நரசிம்மரை வந்து ஹிரண்யகசிபுவை வதம் செய்கிற அந்த ஒரு காட்சியை வந்து செதுக்கியிருக்காங்க. ஆனி மாதம் உத்திர உத்திர நட்சத்திரத்தில் வந்து இந்த தேரோட்டம் நடக்கும். இந்த தேரோட்டம் நடக்கும்போது நெல்லையப்பரும் காந்திமதி அம்மனும் இந்த தேரில் வீற்றிருந்து இந்த நாட் நான்கு தெருக்களையும் சுற்றி வருவாங்க. அது வந்து திருநெல்வேலியிலேயே ஒரு முக்கியமான ஒரு திருவிழானா இந்த நெல்லையப்பர் தேரோட்ட திருவிழா தான். கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் ஆகுங்க ஒரு சுற்றி சுற்றி முடிக்க. இந்த தேரை ஓட்டும் போது அந்த வளைவுகளில் வந்து தேரையும் வந்து வளைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை எதை வச்சு பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு குச்சியை வச்சு தான் பண்ணுவாங்க. இது முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து அதை திருப்புவாங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு வேலைன்னா இதாங்க. ஏழு மணி நேரம் மிகப்பெரிய தேரை வந்து திருப்பி சுற்றிட்டு இங்கேயே வந்து திருப்பி நிப்பாட்டுவாங்க. இந்த காணொலியில் நம்ம நெல்லையப்பர் கோயிலில் இருக்க இந்த தேரை பற்றி பார்த்தோம், அதோட வரலாறையும் நம்ம பார்த்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரோஹித் குமார்.